வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் ஆரியகுல சந்தியில இருந்து பலாலி வீதியில் ரெண்டாம் ஒழுங்கை சிராம்பியடி லேன் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல வந்து 1.25 பரப்பளவில் கட்டப்பட்ட 3 மாடி ஹோட்டல் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. குறிப்பாக வந்து நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ஹோட்டல் தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை லைட் என்று சொல்லப்படுகின்ற இந்த 3 மாடி ஹோட்டல் தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது.
ஆரியகுளம் சந்தியில இருந்து ஒரு பலாலி வீதியில் கொஞ்ச தூரம் போனோடனே இடது கை பக்கத்தில் இருக்கிற இந்த லொட்ஜ் தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. வெளி மாவட்டங்களில் இருந்து கூட பலரால் வந்து அறியப்பட்ட ஒரு பிரபல்யமான லொட்ஜ் ஒன்று இது. தற்பொழுதும் போதிய வருமானத்துடன் நல்ல நிலையில் வந்து பராமரிக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்குது. நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் இதனுடைய அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து மிக அழகாக பார்க்கலாம். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்கு நான் இதில் உரிமையாளருடைய நம்பர் தருவேன். நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு கூட இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். கீழ் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூம் இருக்குது. கிச்சன் வந்து ஒரு கிச்சன் இருக்குது, 2 டொய்லெட் இருக்குது, சின்ன ஹோல் ஒன்று இருக்குது. இதான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அமைப்புகள். இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் கெசியர். இப்போ நாங்கள் மேலே போய் மேலே இருக்கிற அந்த ரூம்ஸ்களுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் வந்து வழியாக பார்க்கலாம்.
அதாவது வந்து ஒரு நாளைக்கு மட்டும் 40,000 தொடக்கம் 50,000 வரைக்கும் வருமானம் வருவதாக இந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து சொல்கிறார். அவர் வந்து சுகையினம் காரணமாக தொடர்ந்து பராமரிக்க முடியாதன் காரணமாகத்தான் இந்த ஹோட்டலை வந்து விற்பதாக அவர் வந்து என்னிடம் சொல்லியிருந்தார்.
முதலாவது மாடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ரூமுகள் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 4 தளத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 17 அறைகள் வந்து இருக்குது. அதில் வந்து 4 தளத்திலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 13 அட்டாச் பாத்ரூமும் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது மாடி. கீழ் கிரவுண்ட் ஃப்ளோரோடு சேர்த்து மொத்தமாக 4 தளம் வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு தளத்திலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறைகளுக்கு மட்டும் குளியலறையுடன் கூடிய மலசல கூடம் வந்து வசதி வந்து இருக்குது. இது தவிர்ந்த 12 ரூம்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலசல கூடம் உள்ளே அமைந்த சகல வசதிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது.
ஏசி ரூம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 ரூம்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து 3 ரூம்கள் வந்து 6 பேர் தங்கக்கூடிய குளிரூட்டப்பட்ட ரூம்கள் இருக்குது. மிகுதி 3 ரூம்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பேர் தங்கக்கூடிய பாத்ரூம் மற்றும் சகல வசதிகளுடன் கூடிய குளிரூட்டப்பட்ட ரூம்கள் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது மலசல கூடம் உள்ளே அமையப்பெற்ற குளிரூட்டப்பட்ட ரூம்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமையப்பெற்றிருக்குது. இன்றளவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போதிய வருமானத்துடன் நல்ல நிலையில் வந்து பராமரிக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் என்று தான் இதை சொல்ல வேணும். ஒரு மாதத்திற்கு 1,20,000 வருமானம் வரக்கூடிய முறையில் வந்து அமைந்த சோலார் மின் உற்பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து பொருத்தப்பட்டிருக்குது. மின்சாரம் இல்லாத வேலையில் கூட வந்து தானியங்கி மின்சார உற்பத்தி உபகரணம் வந்து, அதாவது ஜெனரேட்டர் வந்து பொருத்தப்பட்டிருக்குது இதில் வந்து. ஆகவே வந்து ஒரு நல்ல நிலையில் எல்லா வசதிகளையும் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஹோட்டல் இது. உண்மையாலுமே வந்து உங்களுக்கு அது பார்க்கும்போது வந்து தெரியும். இந்த லொட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 8 வருட காலமாக வந்து நல்ல முறையில் வந்து இயங்கி கொண்டிருக்குது. வெளி மாவட்டங்களில் கூட இருந்து பலரால் வந்து அறியப்பட்ட ஒரு இடம் என்று தான் நாங்கள் இதை சொல்ல வேணும். அவருக்கு வந்து சுகயீனம் காரணமாக தொடர்ந்து வந்து அவரால் வந்து இந்த லொச்சை வந்து பராமரிக்க முடியாதன் காரணமாக வந்து இதை வந்து விற்க போகிறார். நான் இதில் வந்து உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு நான் தாரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி இந்த கெஸ்ட் ஹவுஸை வந்து நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். நான் வந்து இந்த இடத்துக்கு போய் இந்த காணொளியை வந்து எடுத்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலில் இருந்த 17 ரூம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாயிட்டு. அதனால் வந்து ரூமுகளை வந்து என்னால் எடுக்க முடியலை. உங்களுக்கு இந்த ஹோட்டலினுடைய வெளி தோற்றத்தை மட்டும் நான் அப்படியே ஒவ்வொரு ஒரு தளமாக வந்து காட்டி கொண்டு வரேன். நீங்கள் அதை மட்டும் பார்த்து கொண்டு வாங்க. ரூம் வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாயிட்டு. ஆகவே நான் வந்து ரூம் எடுக்க முடியாமல் போயிட்டு நான் ஒரு சில புகைப்படங்களை வந்து இதில் இணைச்சி விடுறேன். அதாவது அந்த ரூம்ஸ் வந்து எப்படி இருக்குமன்ற அந்த புகைப்படங்களை வந்து உரிமையாளர் வந்து வச்சிருந்தார். நான் அந்த புகைப்படங்களை இதில் வந்து இணைச்சி விடுறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உள் ரூமினுடைய அமைப்புகள் இப்படித்தான் இருக்கும். மிக அற்புதமாக இருக்கும். இதை விட வந்து சிறப்பாகவும் இருக்கும். அதை வந்து எடுக்க முடியாமல் போயிட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோஸுகளில் வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ.
அல்லது நீங்கள் வந்து கூகுளில் போய் வந்து நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா கூட இந்த ஹோட்டல் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து காட்டும் எங்கே இருக்குன்றதை சொல்லி நீங்கள் வந்து நேராக கூட போய் பார்த்து கொள்ள முடியும் இதனுடைய அமைப்புகளை. இந்த ஹோட்டல்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வந்து ஒரு 200 மீட்டர் தூரத்துலையும் வந்து நல்லூர் கோயில் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலையும், யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கிலோமீட்டர் தூரத்துலையும், புகையிரத நிலையம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 மீட்டர் தூரத்துலையும், ஆரியகுளம் சந்தி வந்து 75 மீட்டர் தூரத்துலையும் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு அற்புதமான இடத்தை கொண்ட நல்ல ஒரு இடத்துல, நல்ல ஒரு பொயிண்டான ஒரு இடத்துல வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து அமைஞ்சிருக்குது. இதோட விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 கோடியே 50 லட்சம் ரூபா சொல்கிறார் இதோட உரிமையாளர். நீங்கள் வந்து மேற்கொண்டும் கதைச்சி பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நான் இதில் அவருடைய நம்பர் தரேன், நீங்கள் மேற்கொண்டும் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ள முடியும். ஸ்ரீ இலங்கை நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 076 98 70 420. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா நம்பரும் இருக்குது, 15 14 59 10 534. அதாவது இரண்டு நம்பர்களும் தான் உரிமையாளருடைய நம்பர். நீங்கள் அவருடைய கதைச்சி பேசி மேற்கொண்டும் நீங்கள் கதைச்சி பேசி குறைச்சி எடுத்துக்கொள்ள முடியும். இதுபோல் உங்களுடைய காணிகளாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தோட்டங்கள் வயல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய விளம்பர தொடர்புக்கு இதில் நம்பர் உங்களுக்கு தாரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வந்து தாராளமாக வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.